யார சொல்லலாம்? அந்த தாத்தாவை சொல்லலாமா? இந்த பெரியப்பாவை சொல்லலாமா? இல்ல நம்ம முதலமைச்சர் அந்த ஸ்டாலினை சொல்லலாமா? இன்னொரு கூட்டணி இருக்க, ரெட்டலையை காமிச்சுக்கிட்டு மெகா கூட்டணி அமைச்சிருக்கிற அண்ணன் பழனிசாமி வருவாரு. வந்தாரா? வந்தாரா? ஓட்டு கேட்க வந்தாரு. அன்னைக்கு பார்த்தேன். அவர்கிட்ட கேட்கணும், நீங்க ரெட்டைலைய கபலீகரம் செய்து வைத்திருக்கீங்க, காசு பணத்தை கொடுத்து அங்க உள்ள நிர்வாகிகளை, நீங்க போட்ட நிர்வாகிகளை நீங்க தேர்தல் ஆணையத்தை காமிச்சு பன்னீர்செல்வம் அண்ணனையே நீக்கிட்டு, எப்பா கத்தாதப்பா, உங்களுடைய கட்சியை புரட்சி தலைவர் அவர்கள் திமுக என்கிற தீய சக்தி அவருக்கு துரோகம் செய்ததால் உருவாகிய இயக்கம் தான் அண்ணா திமுக. அந்த கட்சியை இன்னைக்கு துரோகத்தின் மூலமே ஒருத்தர் கபலீகரம் செய்து வைத்திருக்காருன்னா அது நமது அந்த பழனிசாமி தான். அவர் நினைச்சிட்டு இருக்காரு ரெட்டையில இருக்கிறதுனால மக்கள் எல்லாம் ஏமாந்துருவாங்கன்னு. ரெட்டையில எம்ஜிஆர் இருந்தப்ப அம்மாட்ட இருந்தப்ப அது வெற்றி சின்னம். பி எஸ் வீரப்பாட்ட இருந்துச்சுன்னா வெற்றி சின்னமா? நம்பியார்ட்ட இருந்துச்சுன்னா வெற்றி சின்னமா? அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து எல்லா தேர்தல்களையும் தோல்வி. தேனியில மாத்திரம் நம்ம அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய பையன் நான் போட்டியிடுற தொகுதியில மாத்திரம் ஜெயிச்சார். இன்றைக்கு ரெட்டையை காட்டி யார் தமிழ்நாட்டில் யாரும் ஏமாற்ற முடியாது. பிரதம வேட்பாளர் ஐயா மோடி அவர்கள். உங்களுடைய பிரதமர் யாரு? அண்ணன் பழனிசாமியான்னு கேளுங்க. ராமாயணத்தை எழுதுறது யாருன்னு தெரியாது. இன்னொன்னு என் பேரையே ஒழுங்கா சொல்ல தெரியாது அவருக்கு. சொல்லுவாரா? tttv dhinakaran, tttv dhinakaran, யார் அந்த tttv dhinakaran? தலையெழுத்து அவரை போய் ஆகிவிட்டோம். நாம பண்ண தப்பு தான். இன்னைக்கு அந்த கட்சி கஷ்டப்படுது. அந்த சின்னத்தை அந்த கட்சியை மீட்டெடுத்து மீண்டும் உங்களிடம் கொடுப்பதற்காகத்தான் நானும் அன்பு சகோதரர் ஓபிஎஸ் அவர்களும் இன்றைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். அண்ணா திமுக கூட்டணியில யாரெல்லாங்க போட்டிடுறாங்க? அண்ணா திமுக யார் போட்டிடுறா? நைசா இந்த தொகுதிய பாவம் அவர் விஜயகாந்த் பயணி தள்ளிட்டாங்க.
ஏங்க அங்க பழனிசாமி இங்க ஓபிஎஸ் நிக்கிறார்ல, தைரியமா நான் நிக்கிறேன்ல, அண்ணாமலை நிக்கிறார்ல, முருகன் நிக்கிறார்ல, அவங்க தமிழிசை அம்மா நிக்கிறாங்கள, அண்ணாச்சி வந்து சேலத்து சேலத்து சிங்கம் நிக்க வேண்டியதுதானே. அங்க ரெண்டு மூணு மணியெல்லாம் இருக்கு, அந்த மணியெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கு? திண்டிவனத்துல ஒரு ஆள் நிதானமாவே இருப்பாரு பார்த்தாலும். அந்த கிருஷ்ண கிருஷ்ணகிரியில ஒரு பெரிய தலைவர், திராவிட தலைவர் இருக்காரு, என்ன சாமி திருச்ச போகமா இருப்பாரு, அந்த சாமி நிக்கலாமே. இங்க இந்த மதுரையில ரெண்டு மூணு தெரியுது, அதுல நிக்கலாம்ல ஒண்ணு. ரெட்டையில வர்ற பாட பாருங்க, யார்கிட்ட இருந்தாலும் அதுக்கு மரியாதை. துரோகிகள்கிட்ட பணம் மூட்டைகிட்ட இருந்தா மரியாதை இருக்குமா?
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.